Real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் ஒரு தோப்பு பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். மொத்த ஏரியா ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்றீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முக்கால் மணி நேரத்தில் இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், இது பூராமே தார் ரோடு ஃபேஸு. தார் ரோட்லேருந்து அப்படியே பாருங்கள், இதுதான் லேண்டு. இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே தென்னை மரங்க. எல்லாத்துக்குமே ட்ரிப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கிறாங்க. பக்கத்துலேயே மெயின் வாய்க்கால், எல்லா தட சௌகரியமும் இருக்குதுங்க. உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக தோப்பு தொலாவிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கோயம்புத்தூர் பக்கத்தில் வேணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தோப்பு உங்களுக்கு செட் ஆகுங்க. இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் வந்து மார்க்கெட் ரேட்டு எண்பது லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸோடய வந்துடலாம். லேண்டை போய் பார்க்குறோம், பார்த்தோன்னே அட்வான்ஸ் பண்ணிடலாங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க, நல்ல லேண்டு. ஏன்னா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வெயில் இவ்வளோ வேசிலே சுற்றிலேலாம் பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குதுங்க எல்லாம் லேண்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணுங்கள். நான் ரெஃபர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான தோப்பு. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.